ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஸ்பெஷலாக ஒரு சட்னி ரெடி பண்ண போகிறோம், மாங்காய் சட்னி. இப்போ மாங்காய் சீசன் இல்லையா, அதனால மாங்காய் வச்சு ஒரு சட்னி ரெசிபி பார்ப்போமா? இந்த சட்னி பார்த்தீங்கன்னா தோசை, இட்லி, அதுக்கப்புறம் வெரைட்டி ரைஸோடெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். முக்கியமாக தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த சட்னி செய்கிறதுக்கு வெறும் ரெண்டு நிமிஷம் தாங்க ஆகும். எதையுமே வதக்கி அரைக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. சட்டுன்னு மிக்சியில் போட்டு அரைச்சி தாளித்து எடுத்துட வேண்டியதான். சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க மாங்காய் சட்னி எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். சட்னி செய்கிறதுக்கு கிளிமூக்கு மாங்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாங்காய் பார்த்தீங்கன்னா அதிகமாக புளிப்பு இருக்காது. புளிப்பு இல்லாத மாங்காயை எடுத்துக்கிட்டிங்கன்னா சட்னி நல்லாயிருக்கும். இந்த மாங்காய் வந்து முந்நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இதில் நான் பாதி மாங்காயை கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். மிக்சி ஜாரில் சின்ன சின்னதாக நறுக்குனா மாங்காய் துண்டுகளை சேர்த்துக்கலாம். இது கூடவே அஞ்சு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். எட்டுலேருந்து பத்து சின்ன வெங்காயம் முழு வெங்காயமாக சேர்த்துக்கலாம். மூணு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா நல்லா காரமான மிளகாயாக சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு பார்த்தீங்கன்னா காரம் அதிகமாக சேர்க்கணும். ஏன்னா காரம் அதிகமாக சேர்த்திங்கன்னா தான் நம்ம மாங்காயோட புளிப்பை பேலன்ஸ் பண்ண முடியும். அதனால் காரம் அதிகமாக வச்சு சேர்க்கணும். அதனால் மூணு வத்தல், ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுக்கணும். நம்ம மாங்காய் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கதால அதுலேருந்தே தண்ணி வெளியில் வரும். அதனால் தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். கட்டியாக இருக்கணும், தண்ணி ஆகிடக்கூடாது, துவையல் மாதிரி இருக்கணும். அடுத்து சட்னிக்கு தேவையான தாளிப்பை ரெடி பண்ணிடலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளித்து எடுத்தோம்னா மாங்காய் சட்னியோட டேஸ்ட்டு இதை விட சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து அது நல்லா பொரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் நாலு வத்தல் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதை எடுத்து சட்னியில் சேர்த்துடலாம். டேஸ்டியான மாங்காய் சட்னியை சிம்பிளாக ரெண்டு நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சாச்சு. இந்த மாதிரி மாங்காய் சட்னி உங்கள் வீட்லையும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sharvini Samayal சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.